அனைவருக்கும் வணக்கம். சேலம் சிட்டி லிமிட்குள்ளே ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி ரெண்ட்டுக்கு விடுற ஒரு பர்பஸ்க்காகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பெரிய அளவில் நீங்கள் இடத்த பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் இந்த இடம் உங்களுக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்குங்க.
பொங்கலுக்கு காமிச்சேன் அது. ரெண்டு பிளாட்டு கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. 3,500 கேட்டு போயிட்டான்.
சேலம் குரங்குச்சாவடியில் 5000 சதுரடி அளவு கொண்ட இந்த வீட்டு மனை இப்போ வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுக்காக விற்பனைக்கு வந்திருக்கு.
அது டாக்டரு ஒருத்தர் எடுத்து அப்படியே பிளாட்டு பிரித்து சேல் பண்ணுறாரு. டாக்டர் தான் அவர்.
இந்த வீட்டு மனையினை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிடுங்க.
பொங்கலே கொண்டாட விடல. 2 நாள் அலை கழிச்சிட்டு 3,500 கேட்டு போயிட்டான்.
இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இடத்தோட ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
உடன் கரையம் உடன் கரையன்ட்டு பொங்கலே கொண்டாடாமல் பண்ணிட்டான்.
இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் குரங்குச்சாவடியில் இன்றைக்கி வந்து ஒரு அருமையான விலையில் வந்திருக்கு.
ஆமாம்மா, அவர் மொத்தமாக வாங்கிட்டாரு. வாங்கி அவர் பிரித்து அப்ரூவல் அவர் தனியாக அவரே மூவ் பண்ணிக்கிறார்.
விலையை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா சேலம் குரங்குச்சாவடி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விலை தாறுமாறாக போய்ட்டுருக்குங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த இடத்த வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒரு சில வருடங்கள்லேயே உங்களுக்கு நல்ல லாபகரமாக இந்த வீட்டு மனை மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
உங்களுக்கு இங்கே தான் 4000 அடி இருக்குன்னு சொன்னீங்களா?
இந்த மாதிரி ஒரு இடத்த மிஸ் பண்ணாமல் உடனடியாக
ஒரு 4000 அடி வச்சுக்கிறாருன்னு சொன்னீங்களா?
இல்லை சார், இன்னும் முன்னாடி ஏழுமலை தான்
அழைத்து பேசுங்க. வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் நாளை இன்னொரு புதிய வீடியோட சந்திப்போம்.
இருக்குது சார்.